السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. رياض الصالحين பாடம் முன்னூற்றி எழுபத்தி ஆறு. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபுடைய முன்னூற்றி எழுபத்தி ஆறாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு அம்ரி உலாத்தில் உமூரி பிர்ரிஃபகி
برعاياهم.
ونصيحتهم والشفقة عليهم والنهي عن غشهم والتشديد عليهم وإهمال مصالحهم والغفلة عنهم وعن حوائجهم என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேச நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா லத்தீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீடைல்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் மாற்றி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய முன்னூற்றி எழுபத்தி ஆறாம் நாள் பாடத்தில் நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் மொத்தம் இரண்டு விஷயம். அதில் முதலாவது விஷயம், ஒரு புதிய பாட தலைப்பு துவங்க இருக்கின்றோம். ஒரு புதிய பாடம். அந்த பாட தலைப்பு என்ன, அந்த தலைப்பிற்கான தர்ஜுமாக்கள் என்ன, அதனுடைய விளக்கங்கள் என்ன அப்படின்ற ஒரு சின்ன அறிமுகத்தை பற்றி முதலாவதாக நம்ம பேச இருக்கிறோம். இது முதல் காரியம். இரண்டாவதாக, குர்ஆன் ஷரீஃப்ல இருந்து முஸன்னிஃப் அன்னவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக சில ஆயத்துக்களை நமக்கு கொண்டு வருவார்கள். அந்த ஆயத்துக்களை பற்றிய செய்திகள், அதனுடைய தர்ஜுமாக்களையும் தஃசீர்களையும் அது இடம்பெற்றதற்கான காரணங்களையும் பற்றி நம்ம இரண்டாவது விஷயமாக பேச இருக்கிறோம். அப்போ இந்த இரண்டு காரியங்கள், இதை குறித்த இதில் சொல்லப்படக்கூடிய செய்திகளை மாத்திரம்தான் இந்த பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இப்போ இந்த தலைப்பிற்கான ஒரு சின்ன அறிமுகங்களையும் முஸன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆயத்துக்களையும் நம்ம அந்த தலைப்பையும் ஆயத்துக்களையும் வாசிக்கும் பொழுது முழுமையாக நாம் பார்ப்போம். வாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். எழுபத்தி எட்டாவது பாடம். இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது எழுபத்தி எட்டாவது பாடமாக இது அமைகின்றது.
அப்ப இதுவரையிலும் நம்ம எழுபத்தி ஏழு பாடங்களை பார்த்து நிறைவு செய்திருக்கின்றோம்.
அந்த எழுபத்தி ஆறு பாடங்களில் படித்த அனைத்து ஹதீசுகளையும் ஆயத்துக்களையும் நம்முடைய உள்ளத்தில் பதிவு செய்து அதை அமல் செய்யக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த பாடம் ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய எழுபத்தி எட்டாவது பாடமாக அமைகின்றது. இந்த பாட தலைப்பு என்ன? முதலாவதாக பார்ப்போங்க.
பாபு அம்ரி உலாத்தில் உமூரி பிர்ரிஃப்கி பிரஆயாஹிம்
ونصيحتهم والشفقة عليهم والنهي عن غشهم والتشديد عليهم وإهمال مصالحهم والغفلة عنهم وعن حوائجهم என்பதாக இதனுடைய தலைப்பு அமைகின்றது. அப்போ இந்த தலைப்புல பலதரப்பட்ட விஷயங்களை பற்றி பேசுகிறார்கள், பல நற்குணங்களையும் கற்றுத் தருகிறார்கள், பல தீய குணங்களையும் கற்றுத் தருகிறார்கள். அந்த நல்ல குணத்தை எல்லாம் ஏவி கொடுக்கணும், ஏவ வேண்டும், அந்த தீய குணங்களை எல்லாம் தடுக்க வேண்டும், தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதை பற்றி பேசக்கூடிய பாடமாக தான் இந்த பாடம் சுருக்கமாக அமையக்கூடியதாக. அப்ப இந்த பாட தலைப்பிற்கு கீழ் அமையக்கூடிய விளக்கங்கள் அனைத்துமே நம்ம தலீல் ஃபாலிஹின் என்ற ஷரஹ் கிதாபில் எடுத்த விளக்கங்களாக தான் அமையும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அதுல ஒவ்வொன்றாக நம்ம பார்ப்போம். முதலாவதாக விளக்கம் பார்ப்பதற்கு முன்னால் அதனுடைய தர்ஜுமாவோட நம்ம விளக்கத்தை முழுமையாக பேசலாம், கொஞ்சம் நல்லா இருக்கும் பாருங்க. பாபு அம்ரி உலாத்தில் உமூரி. பாபு அம்ரி ஏவுதல் குறித்த பாடம். யாருக்கு ஏவுதல்? உலாத்துல் உமூரி. உலாத்துல் உமூருன்னு சொன்னா பொறுப்பாளர்கள், ஆட்சியாளர்கள், அதிகார பொருள் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள். இப்ப உலாத்துன்னு சொன்னா ஷரஹ்ல சொல்றாங்க, இந்த உலாத் என்ற வார்த்தை வாலி என்ற வார்த்தையினுடைய பன்மையாக இருக்கு. வாலின்னு சொன்னா பொறுப்பாளர், உலாத்துன்னு சொன்னா பொறுப்பாளர்கள் பன்மையாக வரும். அது உமூருன்னு சொன்னா அதிகாரம், அதிகாரங்கள். அப்ப அதிகார பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் ஆட்சியாளர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த உலகத்துல என்னென்ன ஆட்சிகள் கொடுக்கப்பட்டு யார் யார் என்ன பதவியில் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே உலாத்து உமூரில் கட்டப்பட்டவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த ஆட்சியாளர்களுக்கு ஏவுதல் குறித்த பாடமாக இருக்கின்றது. எத்தகைய விஷயம்?
பிர்ரிஃப்கி பிரஆயாஹிம், அவர்களின் குடிமக்களிடம் மென்மையாக நடந்து கொள்வது கொண்டு.
மென்மையை கடைபிடித்தல், மென்மையின் மூலமாக மென்மையை ஏவி கொடுப்பது என்பதை குறித்த பாடமாக இந்த பாடம் என்பது அமைகின்றது.
அப்போ ரிஃபக்குன்னு சொன்னா மென்மை தன்மை, அதாவது அதிகாரிகள் தங்கள் பொறுப்பில் உள்ள மக்களிடம் நயமாக நடந்து கொள்ள வேண்டும், மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும், கருணையாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ இது போன்ற சொல்லுதான். அதுலதான் ரிஃபத்தை ரியாயாக என்று சேரக்கூடியதாக இருக்கும். ரியாயாக தான் என்னது, மக்களுக்கு நலவுகளை செய்து கொடுப்பது, நன்மைகள், மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ அவங்களுக்கு என்ன நல்ல காரியங்கள் செய்து கொடுக்க முடியுமோ அந்த நல்ல காரியங்கள் செய்வது கொண்டு மென்மையை பேணுதல். சாதாரணமா நல்ல காரியம் செய்து கொடுக்க சொல்லல, ரிஃபத்தை மென்மையை பேணுதலின் மூலமாக வந்து எல்லா மக்களிடத்துல நீங்க என்ன நன்மையை செய்து கொடுக்க செய்து கொடுக்க ஒரு சூழல் ஏற்பட்டாலும் நீங்க அவமதிப்போடு செய்யக்கூடாது. மதிப்பு, அந்த மக்களை மதித்து நீங்கள் அவர்களோடு அன்போடு நீங்கள் செய்து கொடுக்க. அப்போ ஒரு தலைவர் இருக்கிறான்னு சொன்னா தான் மக்களுக்கு அவன் ரோடு போட்டு கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா அவன் ரோடு போட்டு கொடுத்துட்றான் எப்படி? ஆனா அவனிடத்துல மென்மை தன்மை இல்லைன்னு சொன்னா அவனுக்கு திமிரு இருக்கும். நான் போட்டு கொடுத்துட்டு ரோடு, நீ சொன்னா நான் போட்டுட்டேன்ப்பா, வச்சுக்கோ போ, அவ்வளவுதான் அவ்வளவுதான், இதுக்கப்புறம் நீ நன்றியோட எனக்கு நடக்கணும், நீ நான் சொல்றதெல்லாம் நீ செய்யணும், எனக்கு நீ கட்டுப்படணும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அப்ப இது ஒரு அதிகாரத்துறையில் கட்டுப்பட்டதாக இருக்கும். அதனால்தான் அந்த ரிஃபத்து என்ற வார்த்தையை சொன்னாங்க. உதவி செய்து கொடுக்கிறது உன்னுடைய பொறுப்பு, நீ ஒன்னும் அவங்க வீட்டு வேலையை செய்யற, உன் நாட்டுக்காக வேண்டி உன் நாட்டு மக்களுக்காக வேண்டி செய்கிறார். அப்போ இத்தகைய விஷயத்தை நீ செய்யும் பொழுது அது உன்னுடைய கடமையாக இருக்கு. இந்த கடமையை நீ சொல்லி காட்டுவதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. அதனால் மென்மையோடு அந்த மக்களுக்கு நீ நன்மைகளை செய்து என்பதை குறித்து ஏவக்கூடிய ஒரு பாடமாக இந்த பாடம் என்பது இருக்கும் என்று சொல்றாங்க. அடுத்தபடியாக
இன்னும் அவர்களுக்கு நலவை நாடுவது கொண்டு.
ஏவுவது குறித்த பாடமாக இருக்கின்றது. அப்போ ஒரு தலைவரை பார்த்து, ஒரு பொறுப்பாளர்களை பார்த்து நம்ம சொல்லணும். எப்படி சொல்லணும்? இப்ப இந்த காலத்துல எவ்வளவோ அநியாயங்கள் அநீதிகள் நிறைந்த காலமாக இருக்கு. அந்த காலத்துல பெருமிடத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் செய்யக்கூடிய அநீதத்தை எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. கேட்க வேண்டும், அவர்களுக்கு ஏவுதல் இருக்க வேண்டும். புரியுதுங்களா இல்லையா? சய்யிதுல் கௌமி ஹாதிமும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒரு கூட்டத்தினுடைய தலைமை யார்? அவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய அவர்களுடைய பணிவாளராக இருப்பான், அவன் தான் ஒரு நல்ல சய்யித் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவன் தான் ஒரு நல்ல தலைவர். அப்போ தலைவர்களை ஏவுறது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. நம்ம எப்படி தலைவரை கேள்வி கேட்கிறது, நம்ம எப்படி அதிகாரிகளை கேள்வி கேட்கிறது அப்படின்னு கேட்கக்கூடாது. அதிகாரிகளை கேள்வி கேட்க வேண்டும். கேள்வி கேட்டாதான் அந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் தன்னுடைய அதிகாரத்திற்கு உண்மையாக நடக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு எச்சரிக்கை அவருடைய வாழ்க்கையில் வரக்கூடியதாக. அப்போ மக்களுக்கு நன்மையை செய்து கொடுங்கள் என்று நம்ம ஏவணும். அதை குறித்து பேசக்கூடிய பாடமும் நசிஹத், இன்னும் அந்த மக்களுக்கு நல்ல நல்ல உபதேசங்களை நீ கொடுப்பா. அப்போ நல்ல நேர்மையான அறிவுரைகளையும் நீங்கள் வழங்க வேண்டும். மக்களுக்கு விருப்பமான காரியத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். அதுவும் ஒரு தலைவருக்கான காரியம், ஒரு கடமையாகும். அப்ப அதை குறித்தும் ஏவுதல் இருக்க வேண்டும் என்பதை குறித்து பேசக்கூடிய பாடமும் வஷ்ஷஃபகத்தி அலைஹிம், இன்னும் அந்த மக்களிடத்தில் அன்போடு நடந்து கொள்ளுதல், கருணையோடு அவர்களோடு அன்பு காட்டி கருணையோடு நடந்து கொள்ளுதல் என்பதையும் ஏவக்கூடிய ஒரு பாடமாக இந்த பாடம் என்பது அமையக்கூடியதாக இருக்கிறது.
இப்ப இது ஒரு விஷயம், இது ஏவுதல் என்பதை குறித்த விஷயமாக இருக்கு. அப்போ ஒரு தலைவனுக்கு ஏவக்கூடிய விஷயம் இதெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது சொல்றாங்க பாரு, ஒன்னஹி, இன்னும் தடுப்பது குறித்த பாடமாகவும் இந்த பாடம் இருக்கின்றது. எப்படி? சொன்னா மக்களை ஏமாற்றுவது, உண்மையை மறைப்பது என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக. அப்போ அந்த மக்களிடத்தில் ஏமாற்றுவதை விட்டும் தடுப்பது, மக்களை ஏமாற்றக்கூடாது. மக்களுக்கு எந்த ஒரு உண்மையான காரியம், ஒரு தலைவர் ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதை மறைக்கக்கூடாது, தான் செய்யக்கூடிய ஊழலை மறைக்கக்கூடாது. ஒரு ஒரு தலைவர் ஊழலே செய்யக்கூடாது. அப்படி அவன் செய்கிறான்னு சொன்னா ரகசியமாக மக்களுக்கு தெரியாமல் என்ன வேணாலும் செய்யலாம், மக்களுடைய செல்வத்தை நம்ம எடுத்துக்கலாம், நம்ம கட்டுப்பாடுலாம் இருக்கு அப்படின்னு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அந்த மக்களை ஏமாற்றுவது அதுதான் சேரக்கூடியதாக மகிழ்ச்சி என்ற அர்த்தம். அப்ப மக்களை ஏமாற்றுவதை விட்டும் தடுப்பது குறித்த பாடமாக இருக்கு. வத்தஷ்தீதி அலைஹிம், இன்னும் அந்த மக்களுக்கு கடுமையோடு கடுமையாக நடந்து கொள்ளுதல் என்பதை தடுப்பது குறித்த பாடமாக இந்த பாடம் இருக்கின்றது. அந்த மக்கள் மீது அநீதம் செய்யக்கூடாது, அத்துமீறக்கூடாது, மிகுதியாக கடுமை கடுமை காட்டக்கூடாது. அப்போ தீர்ப்புகளிலும் சரி, நிர்வாக நடைமுறைகளிலும் சரி, வாழ்க்கை சூழ்நிலைகளிலும் சரி, எல்லா முறையிலும் நீதமாக நடக்க வேண்டும். அந்த மக்களுக்கு கடுமையை கொடுக்கக்கூடாது, ரொம்ப கடினமாக நடந்து கொள்ளக்கூடாது, அவர்களை அடித்து துன்புறுத்தக்கூடாது, பேசக்கூடாது. மென்மையான முறையில் வாழ் வாழ வாழ வைக்க வேண்டும். அதுதான் ஒரு தலைவருக்கான ஒரு அதிகார பொறுப்பு எடுக்கக்கூடியவருக்கான பொறுப்பு. அப்போ அந்த மக்களிடத்தில் கடுமையோடு நடந்து கொள்ளுதல் என்பதையும் தடுப்பது குறித்த பாடமாக இந்த பாடம் இருக்கின்றது. இன்னும் அடுத்தபடியாக மசாலிஹிம், இன்னும் அந்த மக்களுக்கான நலவுகள் நலவு நலன் நலன்கள், அதாவது அந்த மக்களுக்கான நலன்கள், தேவைகள், அதையெல்லாம் புறக்கணிப்பது புறக்கணிப்பதும் தடை செய்யப்பட்டது. தடுப்பது குறித்த பாடமாக இந்த பாடம் இருக்கின்றது. அந்த மக்களுக்கான நலன்கள் இருக்கலாம் இல்லையா, தேவைகள் இருக்கலாம், அடிப்படை சேவைகள் இருக்கலாம், அதையெல்லாம் புறக்கணிக்கக்கூடாது. அதையெல்லாம் நல்ல முறையாக செய்து கொடுக்க வேண்டும். மக்களுக்கு என்னென்ன நல்ல காரியம் செஞ்சா எதெல்லாம் உபயோகப்படக்கூடியதாக இருக்குமோ அதையெல்லாம் செய்து கொடுப்பதுதான் ஒரு தலைவருக்கான ஒரு கடமையாகும். அப்போ அந்த அதிகார பொறுப்பில் உள்ளவர் அப்படிப்பட்ட மக்களுக்கான தேவையை, அவர்களுக்கு நலனை கருதி அதை செய்ய வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறார்கள். அடுத்தபடியாக அவள் அப்புலத்தை அணுகும், இன்னும் அந்த மக்களை விட்டு பொடுபோக்காக இருப்பது பொடுபோக்காக இருப்பது என்பதும் தடுக்கப்பட்டது, தடுப்பது குறித்த பாடமாக இருக்கின்றது. அப்போ மக்களிடத்துல பொடுபோக்காக இருக்கக்கூடாது. மக்கள் என்னமோ செஞ்சுட்டு போறான், மக்கள் இந்த உலகத்துல எப்படி இருக்கான்னு பாக்குறது, நம்ம கீழே மக்கள் நல்லபடியாக வாழ்கிறார்களா, இல்லை அவங்க கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு நல்ல சம்பாத்தியம் இருக்குதா, நல்ல வீடு இருக்குதா, நல்ல உடுப்பதற்கு உடை இருக்குதா, இந்த தேவையெல்லாம் பார்க்காம மக்களை கண்டுக்காம அப்படியே விடுவது இருக்குதா இல்லையா, அதெல்லாம் இதுவும் சேரக்கூடியதாக இருக்கும். எது ஹவாஜி மண்ணு, இன்னும் அந்த மக்களுடைய தேவைகளை விட்டும் தேவைகளை விட்டும் சோம்பேறியாக பொடுபோக்காக இருப்பது தடை செய்யப்பட்டது என்பதை குறித்து பேசக்கூடிய பாடமாக இருக்கும். இப்ப மக்களுக்கு ஒரு தேவை இருக்குன்னு சொன்னா அதையும் நிறைவேற்றுற கிடையாது. மக்கள் பாட்டுக்கு இருப்பாங்க, நம்மளுடைய தேவை நிறைவேறினா போதும் அப்படின்னு உதாசீனப்படுத்தக்கூடிய விஷயம் இருக்குதா இல்லையா? அப்படி மக்களை உதாசீனப்படுத்துவதும் தடை என்பதை குறித்து பேசக்கூடிய பாடமாக இந்த பாடம் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இதுதான் இந்த பாட தலைப்பிற்கான முழு விளக்கம். சரிங்களா? அப்ப இதுதான் ஒரு சின்ன அறிமுகமாக இருக்கு. இப்போ இந்த பாட தலைப்பு ஒரு நீண்ட தலைப்பா இல்லையா? இதுல இவ்வளவு விஷயங்கள் பேசக்கூடிய பேசப்படக்கூடிய விஷயங்கள் இவ்வளவு இருக்கு. அதனால்தான் ஒவ்வொன்றுக்காக நம்ம விளக்கங்களை கூறி முழுமையாக இந்த தலைப்பை நிறைவு செய்திருக்கின்றோம். அப்போ இங்க பார்த்த இந்த செய்திகள், இந்த செய்திகளில் இருக்க விஷயங்கள் இதற்கு பொதுவாக வரக்கூடியதாக தான் இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய ஆயத்துக்களும் இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய ஹதீத்துகளும் இதை வலியுறுத்தி இந்த கருத்தை வலியுறுத்தி வரக்கூடிய செய்திகளாகவும் தான் வரும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். சரிங்களா? அப்ப இதுதான் இந்த பாடத்தலைப்பிற்கான ஒரு சின்ன அறிமுகம். இப்ப அடுத்தபடியாக சன்னி பண்ணவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆயத்துக்களை பற்றி நம்ம ஒவ்வொன்றாக பார்ப்போம் வாங்க. முதலாவதாக قال الله تعالى الله تعالى சொன்னா واخفض جناحك لمن اتبعك من المؤمنين என்று சொல்லப்படக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா முதலாவதாக பார்ப்போம். واخفض جناحك, நபியே நீங்கள் உங்களுடைய ரக்கையை நீங்கள் தாழ்த்துங்கள். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கிறான், உங்களுடைய ரக்கையை நீங்கள் தாழ்த்துங்கள். லிமன் இத்தபஅக மினல் முஃமினீன், அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொண்டவர்களிலிருந்தும் உங்களை பின்பற்றுபவர்களுக்கு உங்களை பின்பற்றுபவர்களுக்காக உங்களுடைய ரக்கையை நீங்கள் தாழ்த்துங்கள் என்பதாக இதனுடைய தர்ஜுமா அமையக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இந்த ஆயத்திற்கான தப்சீரை நம்ம பார்க்கும் பொழுது தப்சீர் சாடியில சொல்லப்படக்கூடிய விளக்கத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அந்த தப்சீர் சாடியில சொல்றாங்க, வக்ஃபில் ஜனாஹக என்பதாகிறது உன்னுடைய ரக்கையை தாழ்த்து என்று சொன்னால் உன் மனதை மென்மையாக்கு, அவர்களிடம் நீ நியாயமாக இருந்து கொள், இனிமையாக அருளான அருள்மிக்க சொற்களை நீ பேசு, அவர்களோடு நீ அன்போடு நடந்து கொள், அவர்களுக்கு நெருக்கமாக நீ இரு, உன் உயர்ந்த குணத்தால் அவர்களுக்கு நன்மை புரிந்து கொள் என்று அர்த்தம் இல்லாமல் இதற்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப ஆக மொத்தம் மென்மையோடு நடக்க வேண்டும், அவர்களுடைய நலனை கருதி அவர்களிடத்தில் நல்ல முறையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று இதனுடைய அர்த்தம் அமையக்கூடியதாக இருக்கும் என்று தப்சீர் சாதியில அருமையாக சொல்றாங்க. அப்போ இங்கு இந்த ஆயத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறக்கூடிய ஆயத்தாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதெல்லாம் தெரியாதா? எதனால் அல்லாஹ் அவர்களை பார்த்து சொல்கிறான் என்று சொன்னா இதுல ஒரு விஷயத்தை விளங்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அவ்வளவு பர்ஃபெக்டானவங்க, இதெல்லாம் செய்யக்கூடியவர்கள். அப்படி மிக்கவர்களிடத்திலே அல்லாஹ் இப்படிப்பட்ட விஷயத்தை சொல்றான்னு சொன்னா அப்ப சாதாரண மக்கள் இதை எவ்வளவு பேண வேண்டும், பிற மக்களிடத்தில் முஸ்லீம்களிடத்தில் எந்த அளவிற்கு மென்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தும் ஒரு விஷயமாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்வது போல அந்த மக்களுக்கு வலியுறுத்தும் விதமாக அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய ஆயத்து இந்த ஆயத்து. சரிங்களா? இன்னும் சொல்லி தராங்க பாருங்க இந்த தஃசீரில. இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி மென்மையானவர்களாக தான் இருந்தார்கள்.
என்பதற்கான ஆதாரமாக நமக்கு ஒரு மூணு ஆயத்தை கொண்டு வருகிறார்கள். முதலாவது ஆயத்து ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் என்று சொல்லப்படக்கூடிய ஆயத்து. அல்லாஹ்வின் கருணையால் தான் நீ அவர்களிடம் மென்மையாக இருந்தாய் என்று சொல்லப்படக்கூடிய ஆயத்து. இதையும் ஒரு ஆதாரமாக கொண்டு வராங்க. அடுத்தபடியாக வலவு குந்த ஃபல்லன கலீத கல்பி லன்ஃபது மின் ஹவ்லிக், நீ கடுமையானவனாகவும் கருணையற்ற மனம் கொண்டவனாகவும் இருந்திருந்தால் அவர்கள் உன்னை விட்டு ஓடி இருப்பார்கள், உன்னை விட்டு அவர்கள் விலகி இருப்பார்கள் என்று சொல்லக்கூடிய ஆயத்து. அப்ப இதுவும் ஆதாரமாக கொண்டு வராங்க. மூணாவதாக ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும் வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், அதனால் நீ அவர்களை மன்னித்து விடு, அவர்களுக்காக நீ மன்னிப்பு கேள் மற்றும் அவர்களுடன் நீ ஆலோசனை ஆலோசனை முறையில் நீ நட ஆலோசனையாக ஆலோசனைகளை கேட்டு நீ அவர்களை நல்ல முறையாக நட நடத்திக்கொள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு மூன்று ஆயத்துக்களை இதற்கு பொதுவாக நமக்கு கொண்டு வருகிறார்கள் இந்த தர்ஜுமா இந்த தஃசீர்ல, இல்லைங்களா? அப்போ இப்படிப்பட்ட குணங்களில் கிடைக்கக்கூடிய, இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட குணத்தை பெறக்கூடியவர்களாக என்னென்ன பலாபலன்கள் கிடைக்கும் சொன்னா, இப்படிப்பட்ட குணங்களை பேணுவதன் மூலமாக மிகப்பெரிய நன்மைகள் நிகழக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, பல தீமைகள் நீக்கப்பட நீக்கப்படக்கூடியதாக இருக்கும். இன்னும் மத சம்பந்தப்பட்ட, இன்னும் உலக சம்பந்தப்பட்ட நலன்கள் பெற்றுக்கொள்ளப்படக்கூடியதாகவும் இருக்கும் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ மக்களிடத்தில், முஃமின்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையாக, நீங்கள் எந்த ஒரு மோசமான குணமும் இல்லாமல் கடுமையான நடத்தை நடத்தாமல் நீங்கள் மென்மையான முறையில் நீங்கள் மக்களிடத்தில் நடந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷயத்தை போதிக்கக்கூடிய ஆயத்தான் இந்த ஒரு ஆயத்து என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட செயல்களை செய்யாமல் மக்களுக்கு கடுமை கொடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டால் என்ன ஆகும் சொன்னா பல தீமைகள் உண்டாகக்கூடியதாக இருக்கும், நன்மைகள் கைவிடப்படக்கூடியதாக இருக்கும், இன்னும் மக்கள் மனம் நொந்து விடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் மதத்தினுடைய, அதாவது இந்த மார்க்கத்தினுடைய பயன்கள் குறைகிற ஒரு சூழலும் ஏற்பட்டு விடக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் மக்களுக்கு மென்மையோடு நடப்ப நடப்பதன் மூலமாக தான் உங்களுக்கும் ஆரோக்கியம், அல்லாஹ்வுடைய நன்மைகளும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும், இந்த இஸ்லாம் மார்க்கமும் வளரக்கூடிய ஒரு காரணமாக இது அமையக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இந்த தஃசீரில் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இப்ப இங்க அதுதான் உங்களை பின்பற்றக்கூடிய முஃமின்களிலிருந்தும் உங்களை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நீங்கள் ரக்கைகளை தாழ்த்துங்கள். அப்ப முஃமினான மக்களுக்கு நீங்கள் உங்களுடைய ரக்கைகளை தாழ்த்தி நீங்கள் மென்மையோடு நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து தான் இந்த ஒரு ஆயத்து என்பதை சொல்றாங்க. பாருங்க, சூரத்து ஷுஅராவில இருநூற்றி பதினைந்தாவது ஆயத்தாக இந்த ஆயத்து என்பது பதிவு செய்யப்படுகிறது என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்ப அடுத்தபடியாக சொல்லப்படக்கூடிய ஆயத்தை பார்ப்போம் வாங்க. வகால தஆலா, இன்னும் அல்லாஹ் தஆலா சொன்னா, إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون.
என்பதாக அமையக்கூடிய ஆயத். இந்த ஆயத்திற்கான தர்ஜுமாக முதலாவதாக நம்ம பார்ப்போம். இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ் தஆலா யஅமுரு பில் அத்லி, நீதத்தை கொண்டு அவன் ஏவுகிறான். வல் இஹ்சானி,
இன்னும் நன்மை செய்வது கொண்டு அவன் ஏவுகிறான்.
இன்னும் வஈதாஇ தில் குர்பா, இன்னும் உங்களுடைய நெருங்கிய சொந்தக்காரர்கள், உங்களுடைய நெருக்கத்திற்குரியவர்களுக்கு நீங்கள் நீங்கள் வழங்குவதையும் அவன் ஏவுகின்றான். வயன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ
மானக்கேடானவற்றை விட்டும் அவன் தடுக்கின்றான்.
வல் முன்கரி, இன்னும் முன்கரான பாவமான காரியங்களை விட்டும் தடுப்பதையும் அல்லாஹ் ஏவுகின்றான். வல் பகை, இன்னும் மோசமான காரியங்கள், அகந்தை மிக்க காரியங்களை தடுப்பதையும் உங்களை விட்டு அல்லாஹ் ஏவுகின்றான். எவைக்கும் அல்லாஹ் உங்களுக்கு உபதேசம் செய்கின்றான். லஅல்லக்கும் ததக்கரூன், நீங்கள் நினைவு கூறக்கூடியவர்களாக ஆகக்கூடும் என்பதற்காக அல்லாஹ் உங்களுக்கு இதையெல்லாம் உங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆயத்து தான் இந்த ஒரு ஆயத்து. இந்த ஆயத்திற்கான தஃசீரை நம்ம பார்க்கும் பொழுது தஃசீருல் பகவியில சொல்லப்படக்கூடிய விளக்கத்தை முழுமையாக நம்ம எடுத்துக்கொள்வோம். அதுல சொல்றாங்க, இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்ல் என்று சொல்கிறார். அதுன்னு சொன்னா அதாவது முழு நீதி, சமநிலை, அனைவரோடும் நியாயமாக நடந்து கொள்வது, இதுதான் அது. அப்ப இப்படிப்பட்ட அதிலை கொண்டு அல்லாஹ் ஏவுகிறான் என்று சொன்னால் மக்களிடத்தில் நீங்கள் இப்படி அநீத நீங்கள் நீதத்தோடு நடந்து கொள்ளுங்கள், அநீதம் செய்யக்கூடாது, சமநிலையை பின்பற்றி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு அர்த்தம் இதற்கு கொடுக்கிறார்கள். இன்னும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது அதில் என்று சொன்னால் தௌஹீத் என்ற ஒரு அர்த்தம் கொடுக்கிறார்கள். அப்போ இறைவனை ஒருமைப்படுத்துதல், ஏனென்று சொன்னால் உண்மையான நீதி என்பது படைத்தவனுக்கு அவனுக்கான உரிய உரிமையை வழங்குதல் தான் உண்மையான நீதியாக இருக்கு. அதனால்தான் தௌஹீத் என்ற அர்த்தம் இந்த அதில் என்பதற்கு கொடுக்கிறார்கள். மேலும் இஹ்சான் என்பதற்கு இஹ்சான் நலவை கொண்டு நன்மையை கொண்டு ஏவு அல்லாஹ் ஏவக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ மக்களிடத்துல நன்மைகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் செய்து கொள்ளுங்கள், நல்லொழுக்கத்தை நீங்கள் பேணுங்கள், நீங்கள் மக்களிடத்தில் பெருவினை காட்டாமல் நல்லபடியாக நீங்கள் வாழுங்கள் என்பதை எங்களுக்கு பேசக்கூடிய விஷயமாக இருக்கு. அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்றாங்க, இந்த இஹ்சான் என்பது கடமைகளை முழுமையாக செய்தல் என்ற அர்த்தமும் வரக்கூடியதாக இருக்கும். அந்த உலகத்தில் எதையெல்லாம் அல்லாஹ் கடமையானதாக ஆக்கி வச்சிருக்கிறானோ அதை முழுமையாக செய்தல் தான் இஹ்சான் என்று சொல்கிறார். மற்றொரு விஷயத்துல கூற்றுல சொல்லும் பொழுது தௌஹீதில் உண்மையான, அதாவது அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தும் விஷயத்தில் உண்மையான இஹ்லாஸை கடைபிடித்தல், இதுதான் உண்மையான இஹ்சான் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லித் தருகிறார்கள். அவங்க சும்மாலாம் சொல்லல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸை இதற்கு தோதுவாக ஆதாரமாக கொண்டு வந்து அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது என்ன ஹதீஸ்? அல் இஹ்சானு அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை ஆதாரமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அப்ப இஹ்சான் என்பது நீ அல்லாஹ்வை காண்பது போல வணங்குவது, அல்லாஹ்வை பார்க்கிறது மாதிரி வணங்குறதாம உண்மையான இஹ்லாஸ். அப்ப இதுதான் இஹ்சான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். அப்ப இதன் அடிப்படையில இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்படிப்பட்ட அர்த்தத்தை இங்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
இன்னும் முகாத்தில் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லும் பொழுது அதில் என்று சொன்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னது போலவே தௌஹீத் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறார்கள். ஆனால் இஹ்சான் என்பதற்கும் முகாத்தில் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் மனிதர்களை மன்னிப்பது, அதுதான் உண்மையான இஹ்சான் என்று சொல்லித் தருகிறார்கள். உனக்கு ஒருத்தன் தீங்கு செய்தாலும் அவனை முழுமையாக மன்னிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குதா இல்லையா, அதுதான் உண்மையான இஹ்சான் என்பதாக முகாத்தில் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த தஃசீரில் அருமையாக சொல்லித் தரார்கள். அடுத்தபடியாக இதில் குர்பா, இதில் குர்பான்னு சொன்னா நெருக்கமுடையவர்கள், நம்ம நமக்கு நெருக்கமானவர்கள் யாரெல்லாம் அந்த உலகத்தில் இருக்கிறாங்க எல்லாமே இதில் குர்பா தான். அவர்களுக்கு வழங்குவது என்று அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும். அப்ப உறவினர்களுக்கு கொடுப்பது, அதாவது உறவு பிணைப்பை, அதாவது உறவு பிணைப்பை நல்லபடியாக அதை பேணிக் கொள்வது, அவர்கள் கொடுப்பதில் என்ன அர்த்தம், அவர்களுக்கான உதவிகளை செய்து கொடுப்பது. இன்னும் அடுத்தபடியாக இன்னும் அல்லாஹ் தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அனில் ஃபஹ்ஷாஇ, ஃபஹ்ஷான்னு சொன்னா பாவமான காரியங்கள் சொல்றாங்க பாருங்க, மிகக்கூடிய அழுக்கான காரியங்களை அல்லாஹ் தடை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அதாவது அருவருப்பான சொல், செயல், காமத்தால் தூண்டப்படும் பெரும் பாவங்கள், இது எல்லாமே ஃபஹ்ஷாவில் சேரக்கூடியதாக இருக்குன்னு சொல்றாங்க. எனவே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லும் பொழுது இந்த இடத்துல ஃபஹ்ஷா என்பது ஜினா, விபச்சாரத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்று அர்த்தத்தை கொடுக்கிறார். அப்ப விபச்சாரத்தை விட்டும் அல்லாஹ் தடுக்கிறான், அல்லாஹ் தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை சொல்லக்கூடிய அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லித் தருகிறார்கள். இன்னும் வல் முன்கரி, இன்னும் முன்கரான விஷயத்தை தடுக்கிறான் அல்லாஹ், முன்கரான விஷயத்தை விட்டும் அல்லாஹ் தடுக்கிறான். முன்கருன்னு சொன்னா ஷரியாத்து சுன்னா எதிலும் அனுமதி இல்லாத அனைத்து காரியமும் முன்கர், அப்ப ஹராமான காரியங்கள். அப்ப அல்லாஹ் இது ஹராம் என்று வைத்திருப்பான், இதை செய்ய எந்த விதத்திலும் அனுமதி கிடையாது. அப்படிப்பட்ட காரியம் என்னெல்லாம் உலகத்திற்கு அது எல்லாமே முன்கர் தான். அப்படிப்பட்ட பாவமான காரியத்தை விட்டு அல்லாஹ் தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லித் தருகிறார்கள். இன்னும் வல் பகை, பகை என்று சொன்னால் அத்துமீறல், அநீதி, பெருமை, அடுத்தவருக்கு தீங்கு செய்தல் என்ற அர்த்தம் எல்லாம் கொடுக்கிறார். இன்னும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது பகை என்று சொன்னால் அகந்தையும் அநீதியும் சேர்ந்ததாக இருக்கும். அப்போ ஒருத்தவனுக்கு அநீதம் செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும், அவன் அகந்தை பிடித்தவனாக, பெருமை மிக்கவனாக இருக்கும், பெருமை அடிக்கக்கூடியவனாக இருக்கும். அப்படிப்பட்ட பெருமை, அந்த அநீதம் செய்தல் என்பதையும் அல்லாஹ் தடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். சொல்றாங்க, யஇதுக்கும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அறிவுரை வழங்குகிறான். இது அனைத்துமே அறிவுரையாக அல்லாஹ் கொடுக்கிறான். எதற்காக? லஅல்லக்கும் ததக்கரும், நீங்கள் நினைவு கூறக்கூடியவர்களாக நீங்கள் ஆகுவதற்காக, நீங்கள் ஆகும் நீங்கள் ஆகுவதற்காக என்று சொல்லித் தருகிறார்கள். அதாவது நீங்கள் விழிப்புணர்வு பெற்று நடைமுறைப்படுத்துவதற்காக அல்லாஹ் இவ்வாறு உங்களுக்கு உபதேசம் செய்கிறான். இந்த காரியத்தினால் நீங்க நினைவு கூறணும், இந்த காரியத்தினால் நீங்கள் நினைவு கூறு இதன் இதன்படியாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும், இதன்படியாக உங்களுடைய நடைமுறையை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் ஊக்குவிக்கும், அல்லாஹ் நினைவுபடுத்தும் விதமாக தான் இந்த ஒரு ஆயத்தை கொண்டு வரக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள்.
இன்னும் இந்த ஆயத்தை குறித்து இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது சொல்றாங்க, குர்ஆனில் உள்ள மிகப்பெரிய வசனமே இந்த வசனம் தான் என்று சொல்லித் தருகிறார்கள். அதாவது இந்த அடிப்படையில, நீட்டம் என்ற அடிப்படையில, நீளம் என்ற அடிப்படையில பெரிய ஆயத்து கிடையாது, அனைத்தும் உள்ளடக்கிய ஒரு ஆயத்தாக இருப்பதனால். ஏனென்றால் இந்த வசனம் என்பது அனைத்து நற்குணங்களையும் அனைத்து தீய தீய குணங்களையும் சமூக நீதி, குடும்ப தார்மீகம், தனிப்பட்ட நற்பண்பு, ரகசியமான பாவங்கள், வெளிப்படும் பாவங்கள் அனைத்தையும் ஒரே வசனத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடியவனாக இருக்கார். அப்போ இப்படி எல்லா காரியத்தையும் வலியுறுத்தக்கூடிய எல்லா காரியத்திலிருந்தும் ஒரு ஒரு அறிவுரையாக அல்லாஹ் காரியத்தை கொண்டு வருகிறான் இல்லையா? அப்போ இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான் இந்த வசனம் தான் குர்ஆன் ஷரீஃபில் இடம்பெறக்கூடிய வசனங்களில் மிக அதிகமான கருத்துள்ள நீண்ட ஆயத்தாக இந்த ஆயத்திற்கு இருக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு அருமையாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த தஃசீர் பகுதியில அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இதுதான் இந்த ஆயத்திற்கான தஃசீர். பாருங்க, சூரத்து நஹல் தொண்ணூறாவது ஆயத்து. சூரத்து நஹல்ல தொண்ணூறாவது ஆயத்தாக இந்த ஆயத்து என்பது பதிவு செய்யப்படுகிறது என்பதை நமக்கு அருமையாக சொல்லுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்துல இந்த எழுபத்தி எட்டாம் பாடத்தை குறித்த செய்திகள், இந்த பாட தலைப்பிற்கான சின்ன அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். அதற்கு கீழே முஸன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த இரண்டு ஆயத்துகளுக்கான தர்ஜுமாக்களின் விளக்கங்களை முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய முதலாவது ஹதீஸாக இருக்கக்கூடிய இந்த ஹதீஸ், இந்த ஹதீஸை குறித்த செய்திகள், அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், பல செய்திகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.